Action.
என்னம்மா சொல்றீங்க? நானும் இந்த வீட்டில் பதினஞ்சு வருஷமா வேலை பார்த்துட்டு இருக்கேன். நீங்க சொன்ன மாதிரி எதுவுமே நடக்கலையாம்மா?
Slow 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 fast.
இன்னொரு ஆ சரி சரி.
ஒரு ஒன் மோர் மட்டும். ரெடியா?
ஆ.
நீங்கள் தான் வசனம் மாதிரி பேசுறீங்க, அப்படி பேசக்கூடாது.
முகத்துல அதுதான் சரிங்களா?
இப்போ நேச்சுரலாக என்னப்பா என்ன திடீர்னு இப்படி ஒரு விஷயமா சொல்ல.
இப்போ வந்து இந்த இடத்த திறந்து ரோலிங்.
ஆக்ஷன்.
என்னம்மா சொல்றீங்க? நானும் இந்த வீட்டில் பதினஞ்சு வருஷமா வேலை பார்த்துட்டு தான் இருக்கேன்.
ஸ்லோ ஸ்லோ வாய்ஸ் ஸ்லோ. ஐயோ என்னமா அப்படியா, எனக்கு நானும் இவ்வளோ நாளாக இருக்கேன் எனக்கு அந்த மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க.
ரெடியா? ரோலிங்.
ஆக்ஷன்.
என்னம்மா சொல்றீங்க? நானும் இந்த வீட்டில் பதினஞ்சு வருஷமா வேலை பார்த்துட்டு இருக்கேன். நீங்க சொன்ன மாதிரி எதுவுமே நடக்கலையாம்மா?
அட்ரஸ் சொல்லுங்க சார். எந்த ஊர்?
வடக்கம் Vadakkampatti.
கணக்கம்பட்டி.
வடக்கம்பட்டிங்க நம்ம
Double nine four three four eight one four zero five.
எந்த ஊர்?
Vadakkampatti.
Okay.
என்ன மாவட்டம்?
நம்ம தி- திருமங்கலம் வடக்கு.
திருமங்கலம்.
சரி, நான் வடக்கு உசிலம்பட்டி பக்கம் இருக்கு, இங்கிட்டு இருக்கு, அங்கிட்டு வடக்கம்பட்டி,
சரி.
திருமங்கலம்.
எங்கே பார்த்தாலும் வடக்க.
ஏய் ரோலிங்.
ஆக்ஷன்.
ஆத்தா ஆத்தா, உன்னை உன்னை நம்பி வந்திருக்காங்க ஆத்தா. நீங்கள் தான் நல்ல பலன் கொடுக்கணும், மக்களை காப்பாற்றணும், செய்யணும்.
அந்த கேமரா பார்த்து இப்போ முறையிடுங்க.
ஆ ஓகே.
ஓகேங்களா? கண்ணு அங்கிட்டு இங்கிட்டு அலைபாயக்கூடாது.
ஆ ஓகே சார்.
ஏன்னா நீங்கள் டவுட்டாக இருக்கு.
இல்லை நீங்கள் பதட்டப்படாது.
ரோலிங்.
ஆக்ஷன்.
ஆத்தா, மக்கள் வந்து உன்னை நாடி வந்திருக்காங்க ஆத்தா. அவங்களோட குறைகள்லாம் தீர ஆத்தா. மழை பெய்யணும் தான், மழை பெய்யணும் ஆத்தா. நாட்டு நடப்பு நல்லா இருக்கணும் ஆத்தா. நீ தான் செய்யணும் ஆத்தா.
கொலை செய்யப்பட்டிருப்பாங்க, அதை மைண்டில் வச்சுக்கோங்க.
சரி ரைட். சரி.
அப்போ அவங்க வந்து ஐயோ அப்படின்ற ஒரு ஃபீல் பண்ணுவாங்கல்ல, அப்படி ஏதாவது ஒன்று நீங்கள் நடிச்சுக்கோங்க.
ஆமாம், நான் செஞ்சிடறேன்.
ம் சரி சரி,
ஆ சார் கூட இந்தியன் டூர்லேயும் அதே மாதிரி.
சூப்பர் பண்ணுங்க.
ஐயா உங்க சொல்லலாம்.
எனக்கு சொந்த ஊர் அண்ணா நகர், மதுரை. என்னுடைய பெயர் பருத்திவீரன் தங்கவேலு. என்னுடைய செல் நம்பரு தொண்ணூற்றி ஏழு எண்பத்தாறு நூற்றி நாற்பது தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. நான் வந்து ஒரு எழுபது படங்கள் வரலும் நடிச்சிருக்கேன்.
வயசு
எல்லா நடிகர்களோடையும் நடிச்சிருக்கேன். இதுக்கு சீன் கேட்டு ஐயாட்ட வந்திருக்கேன். எனக்கு நல்ல சீன் கொடுக்க முடியா நான் கேட்டுக்கொள்கிறேன்.
வயசு.
வணக்கம். இந்த படம் வெற்றி ஆகணும். எனக்கு வயது அறுபத்தி ஆறு. இப்போ எப்போ உன்னைய காலேஜுக்கு படிக்க போ படிக்க போன்னு சொன்னா நீ குற்றாலம், பாபநாசம், கொடைக்கானல் எல்லா இடமும் சுற்றிட்டு வந்தேன்னா என்னடா அர்த்தம்? ஆ? உன் பக்கத்து வீட்டுக்காரர் படிச்சான்ல, அவன் டாக்டர் ஆயிட்டா இல்லை, நீ என்ன செய்ய போற? ஆட்டை விற்று மாட்டை விற்று கோழியை விற்று உன்னை நான் படிக்க வச்சேன். இந்த மாதிரி அவன் அடிவாரி ஏழு எட்டு பத்து வந்து நிற்கிறான் பாவி.
நான் எங்கடா போய் செய்வேன்? உன்னைய படிக்க வச்சு என்ன பண்ண உங்க அம்மா பார்த்து கிடக்குறாடா படுக்கையில். புரிஞ்சு பால் காணா காணான்னு தேடுறாரு. நீ வாட்டு ஊரை சுற்றிட்டு வந்து என்ன அர்த்தம்? நான் வாழ்றதா சாகிறதா இங்கெல்லாம் சேர்த்து உனக்காகவே உழைச்சி கொடுத்துட்டான் அப்பாவி. அடுத்த வீட்டுக்காரரை பார்த்தியா, டாக்டர் ஆகிட்டு காரில் வர்றேன், நல்லா ஜாலியாக இருக்காரடா. அதை நினச்சி தானா உன்னைய படிக்க வச்சேன்.
ரைட். இப்போ வந்து.
ஏப்பா, உன்னை காலேஜில் படிக்க வச்சேன், நீ காலேஜில் படித்தேன். அந்த வீட்டுக்கார பையனை திரும்பி பார்க்காத பார்க்காத அந்த தெருவுக்கு போகாதேன்னு உன்னை சொன்னேன்ல, நீ அந்த தெருவுலேயே நீ போனே இல்லை, அவனோட உன்னை சேர்ந்து போய் நீ அவனோட சுத்தினே இல்லை, உன்னை இந்த மாதிரி மர்டர் பண்ணிட்டாயப்பா. நான் உன்னை என்னைக்கப்பா உன்னை பார்க்க போகிறேன்? இருபத்தி ரெண்டு வயசு இருபத்தி ஏழு வயசு வரையிலும் வளர்த்து இன்னும் ஒரு பேர்த்த வெற்றி வாங்குறதுக்காக நான் உன்னை கொடுத்தேன். எங்களை எல்லாத்தையும் விட்டுட்டு மறந்து போறியே, நான் எங்கே தான் போய் சொல்றது? உங்க அம்மா சாகுறேன்றா, நானும் செத்து தான் போன ஒரு பிள்ளைய வளர்த்து இப்படி என்னை தெருவில் விட்டியப்பா.
உங்கள் இளவரசன், சோழ தேசத்து அடுத்த அரசன் படை திரட்டி இதே தஞ்சை கோட்டையை வந்தடைவார். அவரிடம் பலிக்கிறதா உங்கள் சர்வாதிகாரம் என்று பார்ப்போம். உங்க தம்பி அவன் ம் வீட்டில் சாப்பாடு போட மாட்டீங்களா இந்த நாய்க்கு? பஸ் ஸ்டாண்டில் போய்கிட்டு இருக்கு, மூஞ்ச பத்தி அதுக்கு. ஏண்டா அண்ணன் தம்பியெல்லாம் நல்ல லெவலில் இருக்காங்க, அவங்க பேரை கெடுக்கிறதா? ஆஃப் ஆயில் ஒரு பக்கம் தான் இருக்குன்னு தெரியாது இந்த நாய்க்கு. இன்ஸ்பெக்டர் பாருங்க. வாங்க தம்பி. என்ன தம்பி சொன்னாப்புல, என்ன வயசு போதை. நான் என்ன சொல்கிறேன், என்னதான் வயசாக இருந்தாலும் போதையாக இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து பண்ணியிருக்கலாம். போலீஸ்கார மேலே கை வச்சுட்டாங்க, எஃப்ஐஆர் போட்டாச்சு. நாளைக்கு சனி ஞாயிறு கோர்ட்டில் பாருங்க.
பேர் இருக்கிறாங்க, அவங்ககிட்ட பதறி போய் கேட்குறீங்க.
ஐயா, நான் புதூரில் இருக்கிறேன். என்னுடைய ஃபோன் நம்பரு எண்பத்தொம்போது நாற்பது நாற்பத்தேழு பன்னெண்டு எண்பத்தாறு. நான் தகராறு படத்தில் போலீஸாக பண்ணியிருக்கிறேன். அதில் வந்து ஈவ்டீசிங் பொண்ணுகளை பண்ணுற மாதிரி அருள்நிதி சார் வந்து ஒரு டயலாகு. அப்போ அக்கா பொண்ணை பார்த்து சிரிச்சுட்டு இங்கே திரும்பி பார்க்கவும் போலீஸாக நான் நிற்பேன். அப்போ அக்கா வணக்கம்க்கா அப்படி சொல்லுவார். என்னடா அக்காவா அப்படி சொல்லி நான் நிற்பேன் நெத்தியை வச்சுட்டு. அப்போ அவர் வந்து ஆமாம் ஆம்பளை போலீஸ் எல்லாம் மாமானா பொம்பளை போலீஸ் அக்கா தானே அப்படி சொல்லுவார். எது அடி அப்படி சொல்லிட்டு அவரை விரட்டிட்டு ஓடுவேன். அதான் அவ்வளோ.
இப்போ ஒரு நம்ம படத்தோட
இப்போ புதுசாக ஒரு ஊருக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வராங்க. அந்த ஊரில் வந்து நீங்கள் காட்டு பகுதியில் உள்ள ஒரு சாமியார் அம்மாவாக நீங்கள் உட்காந்துருக்கீங்க, ஓகேவா? அவங்க அப்படி உள்ளே என்ட்ரி ஆகும்போது வந்துட்டு உங்களுக்கு ஏதோ ஒரு சிம்டம்ஸ் ஏற்படுது. ஒரு சிம்டம்ஸ் ஏற்படுது. அந்த வீட்டில் வந்து ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்றது வந்து உங்களுக்கு தெரியும். ஏன்னா நீங்கள் அந்த பகுதியில் வாழக்கூடிய ஒரு ஆள். உங்களுக்கு அந்த சிம்டம்ஸ் ஏற்படுது. அப்போ வந்து உங்கள் பக்கத்தில் சும்மா ரெண்டு பேர் உட்காந்துருக்காங்க. அந்த சிம்டம்ஸ் ஏற்பட்டு அப்படி உருக்கி அப்போ வந்து நீங்கள் சொல்கிறீங்க, இந்த காட்டு இந்த காட்டு மங்களால ஏதோ ஒரு சம்பவம் நடக்க போகுது, எனக்கு நல்லா தெரியுதுடா அப்படின்னு சொல்லி கத்துறீங்க. புரிஞ்சுதா?
புரியுது. அருவா வந்து வந்த புதுசுல தான் அப்பப்ப வெட்டுச்சு. அதுக்கப்புறம் கம்மா கரையிலையும் கல்லு கடையில தான் கிடக்குது. நீங்க சொல்லுங்க, அப்பப்ப வெட்டினதுக்கே அஞ்சு பிள்ளை பெத்துட்டியா சொல்லிட்டு நான் போயிருவேன். அவ்வளவுதான்.
போலீஸா வந்து ஒரு கெட்டப் ஏதாவது பண்ண தெரியுமா?
சரிண்ணா.
ம்? ஒரு போலீஸா இருக்கீங்க, சொல்லுங்க சார். கூட ஒரு எஸ்ஐ, கூட ஒரு கான்ஸ்டபிள போறாங்க.
எந்த ஊர்?
மதுரை அவனியாபுரம்.
சரி.
நீங்க எதுவும் நடிச்சிருக்கீங்களா?
நான் போலீஸ் ஸ்டேஷன் வக்கீல் ஸ்டேஷன் தான் நடிச்சிருக்கேன். சும்மா போய் நின்றுட்டு வரேன், அவ்வளோதான்.
ம்.
விஜய் சேதுபதி படம் தான். என்ன படம்?
சேதுபதியா?
இடம் பொருள் ஏவல் வந்து சொல்லுங்க சார். அப்ப நாங்க எல்லாருமே அந்த போலீஸ் கேரக்டர் தான்.
டீச்சரா வந்து இருந்துச்சு. அந்த படம் இன்னும் வரல. நான் பேச்சு மருமை படம் வந்து அது டீச்சரா நடிச்சிருக்கேன். சின்னார்பட்டியில் எடுத்தாங்க.
என்னது?
வேற சிங்கம் டூ இந்த மாதிரிலாம் போயிருந்தேன். ரஜினி முருகன் சும்மா தான் பார்த்துட்டு தூக்கி வச்சு நிற்கிற மாதிரி தான்.
க்ரௌடு க்ரௌடு. சரி, அவரோட பேர் சொல்லுங்க.
வயசு தேர்ட்டி ஃபைவ்.
சரி, இதான் முதல் தடவை. ஓகே, சொல்லிடுங்க.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் டைலாக் சொல்லுங்க.
ம், சொல்லுங்க சொல்லுங்க. வெளியே சொல்லி கொடுத்தாங்க.
ரோலிங்.
ஆக்ஷன்.
ஏன் தம்பி வெளியே இரு, ஒரு நிமிஷம்.
ரோலிங்.
ஆக்ஷன்.
ஏன்க்கா வெளியில வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த தம்பி. நான் சொல்றேன், அதுக்கு அவங்க வந்து நான் தனியாக தானக்கா இருக்கிறேன், நான் இருந்துக்கிறேன், ஃப்ரீயா இருக்கணும்னு நினைக்கிறேன், நீங்க வீட்டுக்கு கிளம்பு, நீங்க கிளம்புங்கக்கா, நான் பாத்துக்கிறேன் அப்படி சொல்லிட்டாங்க தம்பி. அதனால நான் வெளியில வந்துட்டேன். இதான் dialogue.
நடிக்க சொல்லுங்க.
நடிக்க சொல்லுங்க.
நீ சொல்லிட்டு நான் பாட்டு போய் போறேன்.
கரெக்டாக நடந்தே தரும். எல்லாரும் ஒழுங்கா இருந்துக்குங்க. ஏதாவது சொல்லுங்க.
கவனமா இருக்குங்க.
கவனமா இருந்துங்க.
வரேன். என்னோட வயசு ஐம்பத்தி ரெண்டு. Phone number double nine five two six eight five double four seven. இது யார் இருந்தா நீங்கள் பார்த்தீங்களா? என்ன பாச்சு? நீங்கள் எதுவும் பார்த்தீங்களா? ரைட் ரைட்லையா? ஓகே ஆச்சு. இதெல்லாம் பெரிய தலைவலியா இருக்குயா? ஏன் யா பிரச்சனை என்னன்னு பாருயா.
எக்ஸ்பீரியன்ஸ்.
ம். ம்.
மூவியில்
டயலாக் பேசிருக்கீங்களா அதில்?
தொண்ணூற்றி நாலு. இதுக்கு முன்னாடி வந்து எதற்கும் துணிந்தவன் சூர்யா சார் படத்தில் வந்து தேவதர்ஷினி வந்து சிஸ்டராக பண்ணியிருக்கேன். காப்பி நசிங்கம் பண்ணியிருக்கேன். குலசாமி படத்தில் வந்து விமல் சார் கூட டாக்டர் ரோல் பண்ணியிருக்கேன்.
எப்படி நடந்துச்சு? என்ன நீ பார்த்தியா அந்த நேரம்? என்ன நேரம் அது நடந்துச்சு? என்ன விஷயம் எது உனக்கு தெரியுமா?
நீங்கள் கேட்குறீங்களா?
ம்.
இதே தான் டியூட்டி, இதே தான் கொஸ்டின்.
இதான் கொஸ்டின்.
சார் நீங்கள் சொல்லுங்கள் சார். நீங்கள் வாய்ஸ் கொடுக்குறவங்க
கொடுத்துட்டு இவங்க பேசுனதுக்கப்புறம் திரும்ப ரெண்டாவது கொடுப்பேன். நான் கொடுத்த வாய்ஸ்க்கு பதில் சொல்லட்டும்.
வணக்கம் சார். நாங்கள் இங்கே வேலை பார்க்குறோம். ஆனால் இங்கே கொலை நடந்ததெல்லாம் எங்களுக்கு தெரியாது சார். நாங்கள் அதெல்லாம் எதுவும் கவனிக்கலை. நாங்கள் நாங்கள் சும்மா வருவோம், கூப்பிடுவோம், பெருக்குவோம், போயிடுவோம். எங்களுக்கு எதுவும் நாங்கள் எதுவும் பார்க்கல சார். நாங்கள்
எப்போம்மா நீங்கள் காலையில் டியூட்டிக்கு வந்தீங்க?
நாங்கள் காலைல எட்டு மணிக்கு வருவோம்.
ஆ, எப்போ போவீங்க?
அஞ்சு மணிக்கெலாம் கிளம்பிடுவோம் சார் நாங்கள்.
சரி, இது நாலு மணிக்கே இறந்ததா சொல்கிறாங்க. உங்களுக்கு எப்படி இங்கே இருக்கும்போது தெரியாமல் இருக்கும்?
இல்லை சார், நாங்கள் இந்த பொண்ணை பார்த்ததே இல்லை. நாங்கள் நாங்கள் பார்க்கல. நான் நாங்கள் நாங்கள் யாரும் இங்கே பார்க்கல. நாங்கள்
அது எப்படி பார்க்காம இருப்பீங்க? இங்கே வீட்டில் ஒரே வீட்டில் இருக்கும்போது எப்படி பார்க்காம இருக்க முடியும்?
இல்லை, அந்த பொண்ணு ஒரு தடவை வந்து கேட்டாங்க, இந்த மாதிரி நாங்கள் பாத்ரூம்லேயே குளிச்சு வந்து எங்களுக்கு ஒரு மாதிரி போர் அடிக்குது, இந்த மாதிரி ஏதாவது ஸ்விம்மிங் பூல் மாதிரி இங்கே ஏதாவது இருக்குமான்னு கேட்டாங்க. அப்போ நான் ஒரு தடவை சொன்னேன், இந்த ஸ்விம்மிங் பூல் இல்லைம்மா, இங்கே அருவி மாதிரி நிறையா ஃபால்ஸ் எல்லாம் இருக்குது, நான் உங்களை கூப்பிட்டு போகிறேன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் நான் அவங்கள பார்க்கல.
பார்க்கல, தெரியாது அதை பற்றி அப்போ அப்புறம் நீங்கள் இதில் தெரிஞ்சிச்சுன்னா உங்கள் மேலே நடவடிக்கை ஒரு பரவ எடுக்க வேண்டியது வரும், பரவாயில்லையா?
தெரியாது. இல்லை, நாங்கள் எந்த தப்பும் பண்ணலை, எங்களுக்கு எதுவும் தெரியாதுயா.
சரி.
உங்களுக்கு என்ன டைலாக்
இப்போ வில்லன் பிரதர்ன்னு சொன்னீங்களா, அதுல டயலாக் இருக்கா?
ஆ, இருக்கு.
அந்த டயலாக்கே சொல்லுங்க.
ம்.
போலாமாண்ணா?
சார் முடிச்சு.
பத்து நம்பர் தானே இருந்துச்சு.
வயசுக்கு அப்புறம் அதுக்கு
ஆக்ஷன்.
ஏன் மாஸ்டர், இந்த பிள்ளைய பூரா வீட்டை விட்டு ஓடியாந்துருச்சுங்களே, இதுகளை அவங்க அப்பா அம்மா தேட மாட்டாங்களா? இல்ல இதுகளுக்கு தான் அவங்க அப்பா அம்மா தேடுவாங்கன்ற நினைப்பே இருக்காதா? ஏன் இப்படி இருக்கு பொம்பளை பிள்ளை இந்த காலத்துல இன்னைக்கு?
அவ்வளோதான் பலி கொடுத்து.
ஆக்ஷன்.
ஏன் மாஸ்டர், இந்த பிள்ளைய வீட்டை விட்டு ஓடியாந்துருச்சுங்களே, இதுகளை அவங்க அப்பா அம்மா தேடுவாங்கன்ற நினைப்பே இருக்காதா? இல்ல இந்த பிள்ளைகளுக்கு தான் அவங்க அப்பா அம்மா நினைப்பு வருமா வராதா? என்ன மாஸ்டர் இப்படி இருக்கு இந்த காலத்துல?
அடுத்த டைலாக் வாமா.